விடுதலை புலிகள் வாழ்ந்ததுக்கான ஒரு தடயம் ஒன்று இங்கே இருக்கு பாருங்க. பாருங்க, மூன்று சைட்லையும் பார்த்தீங்களா எப்படி இருக்குது பச்சை பெயிண்ட். இன்னும் ஆமிக்காரண்ட பெரிய பேக் ஒன்று கிடக்குது பாருங்க. என்னன்னு தெரியல. இங்கே உள்ளுக்குள்ள என்ன கிடக்கு? பெரிய யானை ஒன்று நிற்கிறேன் முன்னுக்கு. வருது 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 தெரிஞ்சு. ஆமி நிற்கிறானோ தெரியாது, பயமாக இருக்குங்க. எப்படி பிரம்மாண்டம் அந்த போர்டு பாருங்க. இங்கே உங்களுக்கு காட்டுறேன், ஃபோட்டோவை காட்டுறேன் பாருங்க. Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால், நான் வந்து மிகப்பெரிய ஒரு வன்னி காட்டில் நிற்கிறேன் வந்து. அது எந்த இடம் எனக்கே தெரியாது. அதாவது வன்னியில் புதுக்குடியிருப்பில் இருக்கின்ற பெரிய ஒரு காட்டுக்குள்ளே நிற்கிறேன் வந்து. இது வந்து விடுதலை புலிகள் ஒரு ரகசிய முகாம்னு சொல்லப்படுது. இந்த இடத்திலிருந்து இராணுவத்தினர் தற்போது வெளியேறி இருக்கிறார்கள். இது வந்து பெரும் காடு, அதாவது மிகப்பெரிய மரங்கள் இருக்கிற காடு. குறிப்பாக வந்து யானை வார காடு, யானை லத்தி கூட இருக்கிற காண்டை நான் உங்களுக்கு அதையும் இதில் காணொலியில் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். பிரம்மாண்டமாக அதாவது பெரிய ஒரு குளம் ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தண்ணி பாருங்கள், இந்த இதாலெல்லாம் தண்ணி ஓடுற வாய்க்கால் ஒன்று. இதுக்கு பக்கத்தில் இருக்க மிகப்பெரிய ஒரு ரகசிய முகாமாக இருந்திருக்கு. இந்த இடத்திலிருந்து இராணுவத்தினர் வெளியேறி இருக்கிறார்கள். இது தொடர்பாக முழுமையான காணொலியாக தரப்போகிறேன். வேறு உறவுகளை முதன் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு போகலாம். இதான் அந்த இராணுவ முகாம். அப்படியே உள்ளுக்குள்ளே போவோம். இந்த இதில் முன்னுக்கு ஒரு அம்புக்குறி மாதிரி ஒன்று இருக்குது. இதான் அந்த இராணுவ முகாமுக்கு போகிற அடையாளம்னு சொல்லி சொன்னேன். இப்படி ஒரு பாதை ஒன்று போகுது. நான் உங்களை போய் காட்டுறேன். அங்கே குளம் இருக்குன்னு சொல்லி சொன்னவிய அதை கொண்டு காட்டுறேன். இப்படி ஒரு வாய்க்கால் ஒன்று ஓடுது. இதை தாண்டி இஞ்சால ஒரு சின்ன ஒரு குளம் ஒன்று இருக்குது. இதுதான் அந்த குளம் பாருங்க. கிட்டத்தட்ட பார்க்க இது வந்து இந்த அதாவது சிங்கள ஏரியாக்கள் மாதிரி இருக்குது. ஆனால் இது tamil ஏரியாலாம் இருக்குது. இங்கே பாருங்க, இது என்னன்னு சொல்லுங்க. அவன் தண்டவாளம். முன்னுக்கு வந்தாலும் ஆமிக்கான்ற ஒரு சென்ட்ரி பாயிண்ட் ஒன்று இருக்குது. பவனம் பாருங்கள். இதில் வச்சு இப்படியே பார்த்தா அங்காள குளம், இங்கால ஆக்கள் வார இடம் தெரியுது பாருங்க. மூன்று சைட்லையும் இப்படியே வச்சு பார்த்தீங்களா எப்படி இருக்குது. அந்த பச்சை பெயிண்ட் இன்னும் அழியலை. அப்படியே பாருங்க இப்படி இருக்கு, பிரம்மாண்டமாக இருக்குது. அப்படியே நேராக வந்து இங்கால ஒரு நினைக்க அலுவலகம் போல் இருக்கு, முன்னுக்கு அப்படியே இருக்குது. அதை தாண்டி இந்த நேரம் முன்னுக்கு ஒரு கொடியேற்றுற மாதிரி ஒரு இடத்தை வச்சிருக்கணும். அதில் அப்படியே இருக்குது பாருங்க. இதான் அவங்க அலுவலக இடம் போல் இருக்குது. போய் பாப்போம் கிட்ட. எல்லாம் இடிச்சிட்டாங்க ஃபுல்லாக, எல்லாம் இடிச்சாங்க கிடக்குது. உள்ளு கொண்டே காணல.
இஞ்சால ஒன்றும் இல்லை. இஞ்சால என்ன கிடக்கு? எல்லாம் சின்ன ஒரு அலுவலகம், குளிக்கிறப்போ பாத்ரூம் மாதிரி ஒன்று இருக்கு. இதுதான் அந்த இடம். அப்படியே நாங்கள் உள்ளுக்குள்ளே போவோம். மற்ற பக்கத்தால் அப்படியே உள்ளுக்குள்ளே போவோம். பெற்றும் காடா இது. அப்படியே அங்கால அப்படியே போவோம். நேராக போனோம்னா தெரியும். இஞ்சால ஒரு இடம் போகுது, இப்படி அங்கால ஒன்று போகுது. நாங்கள் இப்போ இஞ்சால இடத்துக்கு போக போகிறோம். இங்கே பாருங்க, இதில் ஏதோ ஒன்று கிடக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்க, எல்லாம் ஏதோ என்னென்னு தெரியல. தெரிஞ்சாக்கள் பாருங்க, பார்த்து சொல்லுங்க என்னென்னு தெரியல. இப்படி இஞ்சால போவோம். இங்கே இராணுவத்தின் ஷூ ஒன்று கிடக்குதுல, பார்த்தீங்களா? இராணுவத்தின் ஷூ ஒன்று. அதே மாதிரி இதில் ஒரு ஷூ கிடக்குது. இந்த எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்க போல இருக்கு. அப்படியே வாங்க பார்ப்போம். பாருங்க, பெரிய அடர்ந்த காட்டுக்குள்ளே வந்து இயக்கத்தில் ரகசிய முகாம் ஒன்று வந்து விட்டு ஆமி வந்து ஒளிம்பி இது கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு கூட ஆச்சுது. பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாகவே எல்லாம் பிரித்து எடுத்துட்டாங்க ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், பில்டிங்கெல்லாம் எப்படி கிடக்குதுண்டு. உள்ள எங்கெங்கே இயக்கம் எல்லாம் இருந்ததோ அந்த இடங்களில் வந்து இராணுவத்தினர் வந்து எல்லா இடங்கள்லையும் பதுங்கி அவர்கள் வந்து இருந்து வேலை திட்டங்களை செய்திருக்கிறார்கள். தற்போது இந்த கேம்பும் இராணுவத்தினர் வந்து ஒழும்பி போயிட்டுனோம். அதில் சிதைவுகள் தான் தற்போது இருக்குது. தற்போது இப்போ தான் மழையும் பெஞ்சு விட்டுருக்குது. முன்ன காட்டும் இங்கெல்லாம் ஃபுல்லாகவே பெரும் தண்ணி ஓடுற இடங்கள் பாருங்கள். அங்காலெல்லாம் ஒரு வேஸ்ட் கிடக்குது. கட்டிடங்கள் சிதைவுகள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த அதில் இந்த சிதைவெல்லாம் கிடக்குது. கிட்ட கொண்டு காட்டணும் உங்களுக்கு பாருங்கள். இந்தியாவில் ஃபுல்லாகவே எல்லாம் இடிஞ்சு கிடக்குது. இங்கே பாருங்கள், இதில் ஒரு பில்டிங் ஒன்று வீடு மாதிரி அந்த நேரம் இயக்கம் கட்டுனது பாருங்கள், இடிஞ்சு கிடக்கு. 100% ஜானம் இருக்குது. இதில் யாரை பரன் அடிச்சிருந்துருக்கிறேன். காட்டுறேன் பாருங்க கிட்ட. இங்கே பாருங்க எப்படி இடிஞ்சு போய் கிடக்குது ஒரு வீடு. இந்த பெரிய பாருங்க, இந்த பெரிய மரத்தை சுற்றி அப்படியே ஃபுல்லாகவே வீடு கட்டியிருக்கணும். ஒன்றுக்கும் தெரியாது பாருங்க. இங்கே இப்படி ஒரு இடம் இருந்ததுன்றா யாருக்கும் தெரியாது.
இங்கால வந்து பெரிய ஒரு குளம் ஒன்று இருக்குது, பண்டு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? எல்லாம் இடிஞ்ச நிலையில இருக்குதா. அங்கே ஒரு பங்கரோ டொய்லெட்டோ தெரியல கிடக்குது. கவனமாக பார்த்து தான் கால் வைக்கணும் இப்படியான இடங்கள்ல. இது நான் நினைக்கிறேன் டொய்லெட் குழி ஒன்று. இங்கே பாருங்க எப்படி இருக்குது இந்த இடத்த. இங்கே ஃபுல்லாகவே இந்த மரத்துக்குள்ளுக்குள்ளே தான் இந்த கட்டிடம் இருந்திருக்குது. எல்லாம் இடித்து எடுத்துட்டாங்க, இப்போ எல்லாம் தட்டிட்டு போயிட்டாங்க ஃபுல்லாக. எப்படி இருக்குதுன்ட்டு இங்கே பாருங்க, பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்ட்டு நினைச்சு பார்க்க இல்லாமல் இருக்குது. இங்கே அப்படியே வாங்க மற்ற சைட்டுக்கு போவோம். இந்த சைட்டுக்கு வந்துட்டேன் நான். பாருங்கள், அதுக்குள்ளே தான் அந்த இடம் இருக்குது. பாருங்கள், இடம் இருக்கிறதே தெரியல, கஷ்டம். அதே மாதிரி இதுலேயும் ஒரு கொட்டில் இருந்திருக்கு, அதையும் இடிச்சிட்டாங்க. பாருங்க, உள்ளே கொண்டு காட்டுறேன். பார்த்தீங்களா இடம்? இங்கே பாருங்க, இதில் முன்னுக்கு பார்க்க தெரியுது. இந்த இதெல்லாம் ஃபுல்லாக இடிச்சு எடுத்துட்டாங்க. இதில் பெரிய ஒரு வீடா? எந்த பெரிய வீடு? ஃபுல்லாக தர மாட்டோம். மூலம் அப்படியே தர மாட்டோம் ஆயிடுச்சு. வாங்க அப்படி அங்கால போவோம். இங்கே இதில் ஒரு குழாய் ஒன்று கிடக்கு, என்னன்னு தெரியல. ஃபுல்லாகவே சுற்றி வர காடு. கிட்டத்தட்ட ஜானை முன்னுக்கு லத்தி போட்டிருக்கணும், நான் அதையும் காட்டுறேன். அப்படி பிரம்மாண்டமான ஒரு பெரும் காடாக இருக்குது. பாருங்க இந்த இடத்தை, காட்டுக்குள்ளே சுற்றி வர பெரும் காடு, அதுக்குள்ளே பாருங்க இப்படி ஒரு இடம். அதுக்கு முன்னுக்கு ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தை காட்டக்கூடிய மாதிரி இருந்து நான் அதையும் காட்டுறேன். பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த நேரத்தில் வந்து எப்படியான வேலை திட்டங்களை செய்திருப்பார்கள் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது இந்த இடங்களை பார்க்க. அப்படி இதில் ஒரு பங்கர் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த எல்லாம் இடிஞ்சிட்டு பார்த்தீங்களா? இந்த பங்கரை டாய்லெட் கூட அங்கே தெரியல, பங்கர் போலாம் கிடந்தது.
உள்ளுக்குள்ள இதெல்லாம் மின்னுது, என்னன்னு தெரியல. யானை வேற மாதிரியா பார்ப்போம். இந்த இடத்தை பாருங்க, மிகவும் பிரமஞ்ச. இதுலெல்லாம் பெரிய ஒரு பண்டு மாதிரி ஒரு இடம் இருக்குது. கல்லுகளோ தெரியல, பெரிய மண் மேடுகள் மாதிரி இருக்குது. அப்படியே இஞ்சால இன்னொரு இடம் பிரிஞ்சு போகுது. இங்கே இதால் தண்ணி ஓடிக்கொண்டு இருக்குது. சத்தம் கேட்குதா பாருங்க. இங்கே தண்ணி ஓடுது. இங்கே பாருங்க. மழை பெய்யுது, காட்டுக்குள்ள இருக்கிற தண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே வந்த பொழுது பார்த்தீங்களே. இதில் மற்ற சைடில் காட்டுறேன். இதால் கூட ஃபுல்லாக தண்ணி ஓடுற இடம். நான் உங்களுக்கு மற்ற சைடு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா? இந்த சைடில் பார்த்தா வடிவாக தெரியும் தண்ணி ஓடி வர. இந்த ஓடி வருது பார்த்தீங்களா தண்ணி. அப்படியே அடுத்த பக்கத்துக்கு போவோம். பயமாக தான் இருக்குது. தனியாக தனியாக வர வந்துட்டேன். ரன் நிற்கிறான் அங்கால, அவன் தள்ளி நிற்கிறான் கூட தூரத்தில். வா கலைக்குது பாரு. இதில் பாருங்க, இதில் எழுது NKNO. வேறு அடிச்சிருக்கணும் எடுத்து. யானை வருமானு சொல்லிட்டாங்களா, அதான் இன்னும் பயமாக இருக்குது. முன்னுக்கு கேட்ட நாங்கள் யானை வருமாண்டுட்டாங்க. சரியாக வந்து 3 மணி ஆகுது டைம். அதான் எனக்கு தான் பயமாக இருக்குது. முன்னுக்கு இதெல்லாம் கிடக்குது, என்னன்னு தெரியல. குரங்கு நிற்குது அங்கால. இங்கே வேறுங்க இடத்த. இதுதான், இதெல்லாம் ஒடிஞ்சாச்சு. அங்கே உள்ளுக்குள்ள தான் கிடக்குது. உங்களை வேறு என்னது, ஏதோ ஒரு இடம் கிடக்குது, என்னன்னு தெரியல. ஆமை நிற்கிறானோ தெரியாது, பயமாக இருக்கு இன்னும். ஐயோ தேவையெல்லாம் வந்து மாட்டுப்பட்டோன்னு தெரியல. அங்கால வெள்ளை வெள்ளையாக இருக்குன்னு நினைக்கிறேன். குரங்கு நிற்குது, ஆமை நிற்கிறான்னு தெரியல. வாகனம் போன அடையாளம் இருக்குதானா? இதை காட்டுறேன். இங்கே பில்டிங்கெல்லாம் இடிஞ்செல்லாம் கிடக்குது. இவ்வளோ தூரத்தை உயர்த்தி மண் அடிச்சிருக்கணும் பாருங்க.
எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்க. இடத்தை பார்த்தீங்களே எப்படி இருக்குது. இங்கே அங்கால இன்னொரு கட்டிடம் மாதிரி ஒன்று கிடக்கு. டாய்லெட் உண்டு அதில் கிடக்குது. இந்த கிடக்குது பார்த்தீங்களா டாய்லெட். அப்படியே போவோம் மேலே. பில்டிங் எல்லாம் ஃபுல்லாக இடிச்சு எல்லாமே ஏற்றிட்டாங்க, ஒன்றும் இல்லை. சீட்டுகள் கிடக்குது இதில். இவ்வளோ சீட்டுங்கள் தான் மிஞ்சி கிடக்குது. இதில் கிடந்த மண்ணுகள் அள்ளி எடுத்திருக்கணும். இங்கே சீட்டுகள் அங்கால ஏதோ கிடக்குது போல இருக்கு. இதில் கிடக்குது. இதில் பாருங்க பெரிய ஒரு புத்தொண்டு கிடக்குது. கீழே நான் இறங்கி போகிறேன் இப்போ பாருங்கள், இன்னொரு பகுதிக்கு போய் கொண்டிருக்கேன். அதுவும் மிகவும் பிரம்மாண்டம். ஏதோ ஒன்று கிடக்குது. அதில் சூன் பண்ணி காட்டணும், வெள்ளையாக இருந்ததெல்லாம் அதான் கிடக்கு, அதை காட்டும் பாருங்க. இதில் பாருங்கள் மரணில் ஒன்று போகுது. இந்த இந்த போகுது மரணில். இங்கே முன்னுக்கு பாருங்க, இதுக்குள்ள ஒரு கூடாரம் மாதிரி ஏதோ கிடக்குது. உள்ளுக்குள்ளே காட்டுக்குள்ளே இறங்க அதுங்க. உள்ளுக்குள்ளே பாருங்க என்னெல்லாம் கிடக்குது, கட்டையெல்லாம் கிடக்குது. ஏன்டா ஜானை வார டைம் ஆகும்னு சொல்லி சொன்னவைய இங்கே உங்களை காட்டுறேன் பாருங்க. ஜானை லத்தியை பாருங்க. இங்கே பார்த்தீங்களா ஜானை லத்தி. ஜானை லத்தி இரவு தான் போட்டிருக்கு ஜானையை. இங்கே பாருங்க ஜானை லத்தி. இதில் ஏதோ ஒன்று கிடக்குது, என்னென்னு தெரியல. ஒரு இடம் ஒன்று கிடக்குது, யாரோ வந்து போயிருக்கிறோம் போல இருக்கு. பாருங்க இதில் ஒரு நான் நினைக்கிறேன் பௌத்த விகார, அதாவது புத்தரை வச்சு இதில் வழிபட்டிருக்கிறோம் போல இருக்குடா. இங்கே குரங்கு நிற்கிது பார்த்தீங்களா? குரங்கு ரெண்டு குரங்கு நிற்கிதான் இல்லை. அப்படியே போவோம் நேரு.
இங்கே இதில் ஒரு கொட்டில் ஒன்று அடிச்சிருக்கணும், இது தெரியல. பௌத்த புத்தர் இதெல்லாம் வச்சு வழிபட்டிருக்கணும். பார்த்தீங்களா அப்படி இருக்காண்டு. எல்லாம் இடிச்சு எல்லாம் எடுத்துடுறாங்க ஃபுல்லாக. இங்கே இஞ்சால ஒன்று உடாக்கு கட்டிடம். அப்படி இதில் ஒன்று இருக்குது, சின்ன ஒரு கட்டிடம் உண்டு. இதில் அந்த அரச மரத்தை வச்சு வழிபட்டிருக்கணும் போல இருக்கு. பார்த்தீங்களா இடத்தை பயங்கரமாக இருக்குது பார்க்கவே. இஞ்சால ஒரு டாய்லெட் ஒன்று செய்திருக்கணும். அரை துப்புரா பண்ணியிருக்கணும் போல இருக்கு. டாய்லெட் ஒன்று வச்சு பாத்ரூம் போகிறது போல இருக்கு. இடத்துல உண்மையாகவே தனியாக யாரும் வந்துடாதீங்க, தனியாக வரவே வேண்டாம் தயவு செய்து. யானை காடு வர ஒருவரும் தனியாக வர வேண்டாம், யாரோட சேர்ந்து வாங்க. எங்கே நிற்கிறா? வாரம் பிரம்மாண்டத்தின் உச்சமாக இருக்குது இடங்கள். பெற்றும் அடர்ந்த காடாக இது, சும்மா லேசப்பட்ட காடில். வாங்க அப்படியே மற்ற சைட்டையும் கொண்டு காட்டணும் உங்களுக்கு. இதில் வந்து அரை கலவா யாரை வந்துட்டு போயிருக்கிறாங்க போல இருக்கு பாருங்க. சில மைண்ட்ஸு கிளியர் பண்ணுற டீம் என்னன்னு தெரியல வடிவா. அப்படி இருக்குது இந்த இடங்கள். காடுகளுக்குள்ளே தயவு செய்து வாரவையே அதை பார்க்குறவே வந்து காடுகளுக்கு இறங்காதீங்க. என்னென்னு சொல்லி சொன்னால் எங்கே மைன்ஸ் இருக்குன்னு தெரியாது, யாருக்குமே தெரியாது. அந்த மைன்ஸ் கிளியர் பண்ணுற டீம் வந்து கிளியர் பண்ணால் மட்டும்தான் தெரியும் எங்கே கால் போதும் எங்கே கை போகுமென்று யாருக்குமே தெரியாது. தயவு செய்து பார்க்குற உறவுகள் இதை முயற்சிக்க வேண்டாம். இது உங்களுக்கு ஒரு பதிவாக தான் போடுறோமே தவிர, இப்படியெல்லாம் இருந்ததுன்றதை காட்டுறமே தவிர, நாங்களும் சும்மா வரல, தனியாகவும் வரல, பாதுகாப்பான முறையில் தான் வந்து இதை அடுத்து பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். வேறு எந்த நோக்கமும் இல்லை. அப்படியே முன்னுக்கு போய் பார்ப்போம். அப்படியே பாருங்க இந்த ரோட்டை. இங்கே இதில் ஒரு வீடு ஒன்று இருக்குது. இப்படியே தூரத்தில் பாருங்க, உங்கள் எவ்வளோ தூரம் மட்டும் அங்கால போகுது. அங்கால நாங்கள் போகல. என்னென்னா மைன்ஸ் கிளியர் பண்ணுற ஆட்கள் வந்து இதெல்லாம் கிளியர் பண்ண மாதிரி தடயங்கள் சில இதுகள் இருக்குது. அப்போ நாங்கள் எல்லா இடம் தூரத்துக்கு போகல, அது அங்கே ஆமி நிற்கிறானோ தெரியாது. அப்போ நான் அப்படியே இதால் திரும்ப போகிறேன். நெஞ்சால திரும்பி இப்படியே போவோம். கீழே போய் உங்களுக்கு நான் அங்கால பக்கத்தை காட்டுறேன் எப்படி இருக்குதுன்ட்டு. இதில் பாருங்க, ஒரு இராணுவத்தண்டை ஒரு கேம்புக்குள்ளே நிற்கிறோம். அந்த கேம்பில் பாருங்க, இங்கே பேக் ஒன்று கிடக்குது. ஆமிக்காரண்ட பெரிய பேக் ஒன்று கிடக்குது பாருங்க. என்னன்னு தெரியல. இங்கே உள்ளுக்குள்ளே எதுவும் கிடக்குதோ தெரியாது. சாப்பிட்ற ஐட்டங்கள் பசிக்குது பயங்கரமாக, ஒன்றையும் காணல.
இதை பாருங்க, நான் இங்கே நிற்கிறேன் பாருங்க, இங்கே உடத்தை நிற்கிறேன் முன்னுக்கு. இங்கே இந்த உடத்தில் இதில் இருந்து இப்படியே வந்து பெற்றும் ஒரு மலை மாதிரி ஒரு தோட்டப்பாடோடு இருக்குது பாருங்க. இங்கே இந்த இதை வட்டி தான் ஃபுல்லாக இந்த மண்ணெல்லாம் இதுக்கு போட்டிருக்கிறோம் போல இருக்குது. இங்கே பார்க்க தெரியும் உங்களை பாருங்க. இங்கே பயமாக இருக்கு போல. என்ன இருக்குன்னு தெரியா, அமைதியாக இருக்குது. யானை வந்தால் சரி. இதில் ஒரு பங்கர் தான். இங்க பாருங்க, பெரிய ஒரு பங்கர் உண்டு இதில் கிடக்கு. அப்படியே பார்ப்போம். இங்கே பாருங்க, இராணுவத்தில் இருந்ததுக்கு விடுதலை புலிகள் வாழ்ந்ததுக்கான ஒரு தடயம் ஒன்று இங்கே இருக்கு பாருங்க. இதை வந்து சொல்லினா அந்த விடுதலை புலிகள் பாவிச்ச ஒரு குத்து வெறியன்னு சொல்லினோம். இப்போ பாருங்க எப்படி இருக்காண்டு. உண்மையாகவே பார்க்க பிரமிப்பாக இருக்குது. இங்கே எப்படி இருக்குண்டு. அப்போ இதுக்குள்ள வந்து உண்மையிலேயே விடுதலை புலிகளோட ரகசிய ஒரு பிரிவினர் வந்து வாழ்ந்ததுக்கான அடையாளங்கள் இங்கே இருக்குது. நாங்கள் இதை அப்போ அப்படியே இங்கே விட்டுட்டு போகிறோம். இதுகள் நாங்கள் எடுக்கலை, இது வந்து வச்சிருக்கல, அதன் ஒரு பிரச்சனை ஒன்றும் இருக்குது. உண்மையிலேயே வந்து நிறைய மர்மங்கள், நிறைய விஷயங்கள் தெரிஞ்ச ஒரு இடம். கிட்டத்தட்ட இந்த வீடே ஒரு 50 அடி பெரும் போல இருக்குது பாருங்க. இங்கே எப்படி பிரம்மாண்டம் பண்ண வீடுன்னு பாருங்க. இங்கே உங்களுக்கு காட்டுறேன், ஃபோட்டோவை காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாம் சூப்பராக அவன் வாழ்ந்துருக்கிறான் பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாம் இடிச்சிட்டு போயிட்டாங்க. அப்போ இந்த காலத்தில் வந்து இயக்கம் வந்து இதெல்லாம் பாதுகாத்து இருந்தது இந்த இடங்களில். தற்போது வந்து இராணுவத்தினர் எல்லாத்தையும் இடித்து எல்லாம் தரமட்டமாக்கிட்டு போயிட்டுனா. இங்கே நிறைய மர்மமான விஷயங்கள் இருக்குது. அடுத்தடுத்த காணொலியில் நான் உங்களுக்கு அதையும் காட்டக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே வாங்க போவோம். பெரிய யானை ஒன்று நிற்கிறேன் மண்ணுக்கு பாருங்க மக்கள், எந்த பெரிய யானை உள்ளுக்க போகணும். வேறு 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 திரும்பி வருது, திரும்பி வேறு யானையா.